வணக்கம் நண்பர்களே இது வேதாத்ரி மகரிஷியின் நாளொரு நற்சிந்தனை இன்று ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு இறைநிலையின் இன்ப ஊற்று உணவிலிருந்து கிடைத்து எல்லா தாதுக்களிலும் கலந்து ஓடிக்கொண்டிருக்க கூடிய நுண்துகள்களை தூள உடலானது தனது வித்தின் மூலம் பிரித்தெடுத்து உடலில் ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்க கூடிய உயிர் சக்தியனோடு சேர்த்து விடுகிறது முழு உடலில் நிறைந்தும் வித்துவில் செரித்தும் ஓடிக்கொண்டிருக்க கூடிய நுண்வின் கூட்டமே உயிர் சக்தி என மதிக்கப்படுகிறது உயிர் சக்தி என்ற சிறப்பை பெற்று விளங்கும் நுண்வின் துகள்களே தங்களது சுழற்சி விரைவை கொண்டு ஜீவகாந்தத்தை விளைவித்து கொண்டே இருப்பதால் இந்த சீவகாந்தமானது பரு உடலிலும் நுண்ணுடலிலும் விளைந்து நிறைந்து சுழன்றோடிக் கொண்டிருக்கிறது அந்த ஜீவகாந்தமே மனமெனும் சிறப்பையும் பெறுகிறது உடலாலோ உள்ளத்தாலோ ஆற்றப்படக்கூடிய எந்த செயலானாலும் அதனை ஜீவகாந்தம் ஏற்றுக்கொள்வதுடன் அப்பதிவுகளை தனது இயக்க மையமான கருமையத்தில் இருத்தி சுருக்கி வைத்து விடுகிறது அங்கிருந்தவாறு காலாகாலத்தில் தக்க விளைவுகள் இன்பமாகவோ துன்பமாகவோ வெளிவருகின்றன இந்நிலைகளை இரையாற்றலே தனது நியதிகளில் ஒன்றாக ஏற்படுத்தி வைத்துள்ளதால் செயல் விளைவு செயல் விளைவு என்ற தத்துவத்தை யார் தடுக்க முடியும் இந்த தெய்வீக ஒழுங்கமைப்பை உணராமலோ உணர்ந்தும் அலட்சியம் செய்தோ அல்லது உணர்ச்சி வயப்பட்டோ துன்பம் விளையக்கூடிய இறைநிலையின் இன்ப ஊற்றுத்தன்மைக்கு எதிரான செயலை செய்துவிட்டால் பிறகு இறைவனுக்கு வேண்டுதல்கள் செய்தாலும் கூட விளைவிலிருந்து தப்ப முடியாது அருள் தந்தை வாழ்க்க வளமுடன் வாழ்க்க வையக்கம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இதே மாதிரி டெய்லி அப்டேட்ஸ்க்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க